Chikku bukku stories.
Chinnanallur கிராமத்துல ஒரு விசேஷம் நடந்தாலே கோவில் மணி அடிக்கிறதுக்கு முன்னாடியே ராமன் வயித்துல மணி அடிக்க ஆரம்பிச்சிரும்.
ஆஹா, பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, நேரம் ஆயிடுச்சு போல. இன்னைக்கு யார் யார் வீட்ல என்னென்ன சமையல்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதையோட ஹீரோ சாப்பாட்டு ராமன் ஊர்ல யாரு வீட்ல சமையல் பண்ணாலும் முதல்ல போய் நின்னு மோப்பம் புடிக்கிறது தான் இவனோட கால வேலையே.
என்ன, இன்னிக்கும் இந்த பையன் காலையிலேயே வெளிய போயிட்டானா? இந்த பயலுக்கு நேரம் பாக்கறதுக்கு கடிகாரமே தேவையில்ல போல. இவன் வயிறு இவனுக்கு ஒரு கடிகாரமா தான் இருக்கு. காலையில ஆறு மணிக்கே எவனுக்காவது பசி எடுக்குமா?
காலையில ஆறு மணிக்கே சாப்பாட்டு ராமன் எழுந்திருச்சு ஊர் சுத்த கிளம்பிடுவான். யாரு வீட்ல அடுப்பு மூட்டுனாங்க, எங்க இருந்து சாம்பார் மணம் வருது, யாரு வீட்ல கறி மீன் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒண்ணு விடாம மோப்பம் புடிக்கிறது தான் இவனோட வேலையே. அப்படி நடந்துட்டே ராமன் ஒரு ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சான். அப்போ பாட்டி ராமனை பார்த்து இப்படி சொன்னாங்க.
டே ராமா, வந்துட்டியா? காலையில பல்லு கூட விளக்காம இப்படி தெரு தெருவா அலையறியே. இன்னும் கோழி கூட எழுந்திருக்கலடா, அதுக்குள்ள நீ எழுந்திருச்சு யார் வீட்ல என்ன சாப்பாடுன்னு கணக்கெடுக்க வந்துட்ட. டோடா, போய் முதல்ல பல்லு விளக்கிட்டு வா.
அதெல்லாம் வேணாம் பாட்டி, முதல்ல எனக்கு பசிக்குது, சோத்த போடுங்க, நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பல்ல விளக்கிக்கிறேன்.
டேய் ராமா, சாப்பாடெல்லாம் இப்போ இல்ல, காலையில டிஃபன் தான் கிடைக்கும், அதுவும் கொஞ்ச நேரம் ஆகும். இப்பதான் சாம்பாரே கொதிக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் சட்னி செய்யணும், இட்லி தோசை ஊத்தணும், எப்படியும் ஒரு மணி நேரம் ஆயிடும். அதுக்குள்ள நீ வீட்ல போயிட்டு பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு வா. முதல்ல நல்ல பழக்கத்தை கத்துக்கடா, போடா.
சரி சரி, நான் போயிட்டு பல்ல விளக்கிட்டு குளிச்சிட்டு வரேன். அதுக்குள்ள எனக்கு நிறைய இட்லி சுட்டு வை, நான் சாப்பிட போறேன். அதுவும் நிறைய சாப்பிட போறேன், புரியுதா?
டே, அதெல்லாம் எனக்கு தெரியும்டா, நீ போ, முதல்ல வீட்டுக்கு கிளம்பு.
அப்படின்னு பாட்டி சொன்னதை கேட்டு வேக வேகமா வீட்டுக்கு வந்தா ராமன். வீட்டுக்கு வந்த ராமன் அம்மாவை பார்த்து இப்படி சொன்னான்.
அம்மா, எனக்கு பசிக்குது, சாப்பாடு இருந்தா போட்டு வை, நான் போயிட்டு பல்லு விளக்கிட்டு வந்துடுறேன்.
தம்பி, டெய்லி சேவல் கூவுறதுக்கு முன்னாடியே ஊர் சுத்த கிளம்பிடுறியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
அம்மா, நீ கேக்கறதுக்கெல்லாம் நான் பல்ல விளக்கிட்டு வந்து பதில் சொல்றேன். நீ எனக்கு அந்த பழைய சோத்த போட்டு வை, எனக்கு பசிக்குது, நான் சாப்ப போறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பல்ல விளக்க போயிட்டான் ராமன். அவங்க அம்மாவும் ஒரு குண்டா நிறைய பழைய சாப்பாட்டை போட்டு வச்சுட்டு உக்காந்திருந்தாங்க. பல்ல விளக்கிட்டு வந்த ராமன் எல்லாத்தையும் வயிறு முட்டை சாப்பிட்டு திரும்பவும் இட்லி சாப்பிட பாட்டி கடைக்கு போனான் நம்ம சாப்பாட்டு ராமன்.
பாட்டி, நான் வந்துட்டேன். எங்கே என் இட்லி? குடுங்க குடுங்க, நான் சாப்பிட போறேன். எனக்கு பசிக்குது.
பறக்காதடா கண்ணா, இப்பதானே நீ வந்த. கொஞ்ச நேரம் இரு, நான் தட்டுல போட்டு எடுத்துட்டு வரேன்.
எனக்கு தட்டுலலாம் இட்லி வேணாம். ஏதாச்சும் பெரிய குண்டான்ல நிறைய இட்லிய போட்டு எடுத்துட்டு வாங்க. எனக்கு பயங்கரமா பசிக்குது. நான் நிறைய சாப்பிடணும்.
அப்படின்னு ராமன் கேட்டதுனால பாட்டியும் ஒரு பாத்திரத்துல இட்லிய போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
டே ராமா, இத புடி, நான் உள்ள போயிட்டு சட்னி சாம்பார்லாம் எடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வீட்டுக்குள்ள சட்னி சாம்பார்லாம் எடுக்க போனாங்க. வீட்டுக்குள்ள போன பாட்டி திரும்பி வந்து பார்த்தா அங்க ராமனையும் காணோம். அந்த பாத்திரத்துல இருந்து இட்லியும் காணோம். இந்த பாட்டி எப்ப சட்னி சாம்பார்லாம் கொண்டு வருது, நம்ம எப்போ இட்லி சாப்பிடுறது அப்படின்னு நினைச்ச ராமன் வெறும் இட்லி மட்டும் சாப்பிட்டு அந்த இட்லிக்கான பணத்தை பக்கத்திலேயே வச்சுட்டு அங்க இருந்து கிளம்பி மத்தியான சாப்பாட்டுக்கு ரெடியாக போயிட்டான்.
என்னடா சாப்பாட்டு ராமா, எங்க கிளம்பிட்ட? உன்னைய பார்க்கவே முடிய மாட்டேங்குது.
அண்ணே, நான் எங்கன போக போறேன்? ஊருக்குள்ள தானே இருக்கிறேன்.
அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சவங்க நேரம் போனதே தெரியாம ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராமனுக்கு வயிறு பசியினால சத்தம் போட ஆரம்பிச்சது.
ஆஹா, மணி பதினொன்னு ஆயிடுச்சு போல. இந்நேரத்துக்கு நம்ம தாத்தா கடையில சுட சுட பஜ்ஜி போண்டா எல்லாம் போட ஆரம்பிச்சிருப்பாங்க.
அப்படின்னு நினைச்ச ராமன் வேக வேகமா தாத்தா கடைக்கு போனான்.
தாத்தா, இது என்ன புதுசா இருக்கு? நம்ம ஐட்டம் எங்க? அத கொண்டு வாங்க எனக்கு.
ராமா, உனக்காக தான் இந்த தாத்தா முறுக்கு சுட்டுட்டு இருக்கேன். சுட சுட இருக்கு, நீ எடுத்துக்கோ.
என்ன தாத்தா சொல்றீங்க? எனக்காக தான் நீங்க சொல்றீங்களா? இது நல்லா இருக்குமா?
அப்படின்னு சந்தேகத்தோடு கேட்டான் சாப்பாட்டு ராமன். உடனே தாத்தா, இத ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பாருடா ராமா அப்படின்னு ஒவ்வொரு முறுக்கு தட்டா எடுத்து கொடுத்தாரு மாணிக்கம் தாத்தா. ராமனும் ஒவ்வொரு தட்டா வாங்கி சாப்பிட்டு எல்லா முறுக்கையும் காலி பண்ண ஆரம்பிச்சான். சாப்பாட்டு ராமனுக்கு தெரியாத இந்த ஊர்ல எந்த ஒரு கடையும் இல்ல. அதே போல எந்த ஒரு கடைக்காரருக்கும் சாப்பாட்டு ராமனை தெரியாமலும் இல்ல. இந்த ஊர்ல பல கடைகள் நல்லா ஓடுதுன்னா அதுக்கு சாப்பாட்டு ராமன் தான் மிகப்பெரிய காரணமே. சாப்பாட்டு ராமன் வந்தாலே எல்லா கடைக்காரங்களுக்கும் மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் வந்துடும்.
தாத்தா, இந்த முறுக்கு நல்லா இருக்கு. இனிமே டெய்லியும் இந்த மாதிரி முறுக்க சுட்டு கொடுங்க எனக்கு, நான் சாப்பிடுறேன். அதே போல வடை போண்டாவும் இது கூடவே சேர்த்து எனக்கு சுட சுட சுட்டு கொடுங்க. அதையும் நான் சாப்பிடுறேன், சரியா? ஏன்னா எனக்கு பசிக்குது, நிறைய பசிக்குது. நான் நிறைய சாப்பிடுவேன்.
அப்படின்னு முறுக்க சாப்பிட்ட சந்தோஷத்துல தாத்தா கிட்ட கொஞ்சி கொஞ்சி பேசிட்டு சந்தோஷமா இந்த இடத்த விட்டு கிளம்பி போனான் ராமன்.
முறுக்கு சாப்பிட்ட மயக்கத்துல கொஞ்ச தூரம் நடந்து போன ராமன் ஒரு மரத்துக்கு கீழே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சான். உடனே அந்த மரத்துக்கிட்ட போய் படுத்து ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சான். இப்படி ரொம்ப நேரம் கடந்தது. இப்படி ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருந்த ராமன் திடீர்னு முழிச்சு இப்படி சொன்னான்.
ஆஹா, ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல. மணி என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
அப்படின்னு ராமன் நினைச்சிட்டு இருக்கும்போதே அவன் வயித்துக்குள்ள இருந்து சத்தம் வந்துச்சு.
வயிறு சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. அப்ப மணி ஒன்னாகுது.
அப்படின்னு நினைச்ச ராமன் மதிய சாப்பாடு சாப்பிட ரெடியானா. அந்த நேரம் பார்த்து தூரத்துல ஒரு பசு மாடு ஒண்ணு நின்னுட்டு இருந்தது. அந்த மாட்டை கவனிச்ச ராமன், நம்ம கடைக்கு போய் சாப்பிடுறதுக்கு எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அதுவரையும் நம்ம பசியினால் என்ன பண்றது, அதனால அந்த மாட்டுக்கிட்ட போய் நம்ம கொஞ்சோண்டு பால் குடிச்சா என்ன அப்படின்னு நினைச்சு அந்த மாடு கிட்ட போனா ராமன்.
ஐயோ, நம்ம பால் குடிக்கலாம்னு கிட்ட போய் இந்த மாடு நம்மள உதைச்சிருச்சுன்னா என்ன பண்றது
அப்படின்னு ஒருவித பயத்தோட மாடு கிட்ட போய் நின்னா ராமன்.
ஏ மாடு, என்ன ஒண்ணும் பண்ணிராத, நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன். எனக்கு பசிக்குது, அதுவும் ரொம்ப பசிக்குது. நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சுவையா பால் மட்டும் கறந்து கொடு, நான் அந்த பாலை குடிச்சிட்டு போயிடுறேன்
அப்படின்னு மாட பார்த்து பேசிட்டு இருந்தான் சாப்பாட்டு ராமன். உடனே சாப்பாட்டு ராமன் மாட்டை தடவி பால் குடிக்கலாம்னு கிட்ட போனா மாடு சாப்பாட்டு ராமனை பார்த்து பயந்து தலை தெறிக்க ஓடுச்சு. அத பார்த்து சாப்பாட்டு ராமனும் தலை தெறிக்க ஓடி போனான்.
என்ன இன்னைக்கு பார்த்து சாப்பாட்டு கடை எதுவுமே காணோம். எங்க போயிட்டாரு இந்த ராமசாமி அண்ணன்? என்ன அவரையும் காணோம், அவர் கடையும் காணோம். இப்ப எனக்கு பசிக்குதே, நான் என்ன பண்றது?
அப்படின்னு புலம்பிக்கிட்டே ஒவ்வொரு ஏரியாவா சாப்பாட்டு கடைக்காக அலைஞ்சா ராமன். ஆனா எங்க தேடியும் எந்த ஒரு கடையும் இல்ல. அந்த நேரம் பார்த்து தூரத்துல ஒரு காய்கறி சந்தையில ஒரு கடையில வாழைப்பழம் தொங்க விட்டிருந்தாங்க. அந்த கடைக்கிட்ட போன ராமன் இந்த வாழைப்பழத்தை எப்படியாவது சாப்பிட்டாகணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
ஐயோ, கையில காசு வேற இல்லையே, இப்ப என்ன பண்றது?
அடடே வாப்பா சாப்பாட்டு ராமா, என்ன காத்து இந்த பக்கம் அடிக்குது? இங்க உன்னோட சாப்பாட்டு ஐட்டம் எதுவுமே இல்லையே.
அது ஒன்னும் இல்ல அண்ணாச்சி. தம்பி ஊருக்குள்ள இருக்கிற எல்லா உணவகத்திலையும் சாப்பாட்டை சாப்பிட்டு இருப்பான். இவன் வயித்துக்கு பசி அடங்கி இருக்காது. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த காய்கறி சந்தையில சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்குமான்னு தேடி வந்திருப்பான்.
அட அப்படிலாம் சொல்லாதம்ல, தம்பிய பார்த்து நீயே கண்ணு வச்சிருவியாட்டுக்கு. நீ செத்த நேரம் சும்மா கெட. தம்பி மதிய சாப்பாட்டை சாப்பிட்ட மயக்கத்துல வீட்டுக்கு போறதுக்கு வழி தெரியாம இந்த பக்கமா வந்திருப்பாப்படின்னு நினைக்கிறேன். என்ன ராமா, நான் சொல்றது சரிதானே?
ஆமா ஆமா, நீங்க சரியா சொன்னீங்க. நான் வழி தவறிதான் இந்த பக்கம் வந்துட்டேன். இப்பதான் மத்தியான சாப்பாடு சாப்பிட்டேனா, அதனால அந்த மயக்கத்துல வழி தவறி இந்த பக்கமா வந்துட்டேன். இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேக வேகமா வீட்டுக்கு கிளம்புனா சாப்பாட்டு ராமன். கடைக்காரர் கொஞ்ச நேரம் கழிச்சு கடைய திரும்பி பார்த்தா அங்க தொங்கிட்டு இருந்த வாழைப்பழ சிப்பையே காணோம். ஐயோ, எங்க போச்சு இங்க தொங்கிட்டு இருந்த வாழைப்பழம்? யார் எடுத்தா? யார் எடுத்தா? நீங்க யாராச்சும் அத பாத்தீங்களா அப்படின்னு கடைக்காரர் சத்தம் போட்டு வாழைப்பழத்தை காணோம்னு கதறிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம சாப்பாட்டு ராமன்,
எனக்கு பசிக்குது, எனக்கு பசிக்குது, எனக்கு வயிறு ரொம்ப ரொம்ப பசிக்குது. நான் சாப்பிட போறேன். இந்த வாழைப்பழத்தை முழுசா யாருக்கும் கொடுக்காம நான் மட்டும் சாப்பிட போறேன்.
அப்படின்னு ஜாலியா வாழைப்பழத்தை ஒவ்வொன்னா பிச்சு சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு போனான் சாப்பாட்டு ராமன். குழந்தைகளா, இந்த கதை ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும்தான். இந்த கதையில வரக்கூடிய கெட்ட விஷயத்த நீங்க தவிர்த்து நல்ல விஷயத்த மட்டும் நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல அளவோடு சாப்பிட்டாதான் அந்த சாப்பாடு நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். அளவுக்கு மீறி நம்ம அமிர்தத்தையே சாப்பிட்டாலும் அது நம்ம உடலுக்கு கேடதான் விளைவிக்கும். செல்லங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, மறக்காம நம்மளோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.